சென்னையில் நடைபெற்று வரும் புத்தக சந்தையில் லட்சக்கணக்கான தலைப்புகளில் புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் பெரியாரின் எழுத்துக்களை தொகுத்து வெளிவந்திருக்கும் ஒரு நூல் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது பற்றிய ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
நூற்றுக்கணக்கான பதிப்பகங்கள், லட்சக்கணக்கான புத்தகங்கள் என களை கட்டியுள்ளது சென்னை ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வரும் நாற்பதாவது புத்தக சந்தை. எழுநூறுக்கும் அதிகமான பதிப்பகங்கள் கலந்து கொண்டிருக்கும் இந்த சந்தையில் விடியல் பதிப்பகத்தின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள ஒரு புத்தகம் பெரும் கவனம் ஈர்த்துள்ளது. பெரியார் இன்றும் என்றும் என்ற இந்த நூலில் பல்வேறு தலைப்புகளில் பெரியாரின் கருத்துக்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. வழக்கமான புத்தகத்தின் அளவை காட்டிலும் பெரிய அளவு காகிதத்தில் தொள்ளாயிரத்து அறுபது பக்கங்களில் அச்சிடப்பட்டுள்ள இந்த நூல் மிக குறைந்த விலையில் முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. புத்தக சந்தையில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த நூலை வாங்குவதற்கு வாசகர் கூட்டம் அலை மோதுகிறது. பெரியாரின் கொள்கைகளை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் நோக்கில் மிக குறைந்த விலைக்கு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பதாக கூறும் விடியல் பதிப்பகத்தை சேர்ந்த சவுந்தரராஜன் இதற்காக கிரவுட் ஃபண்டிங் முறையில் நிதி சேர்க்கப்பட்டதாகவும் தெரிவிக்கிறார்.
இந்த புத்தகம் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் வந்து பெரியார் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற ஒரு கருத்துல தான். அது முக்கியமாக இளைய தலைமுறைக்கு போகணுங்கிற கருத்துல அதை பப்ளிஷ் பண்ணுறோம். இதை ப இதை இதுக்கான சோர்ஸ் வந்து ஏன் இவ்வளோ குறைந்த விலையில் போட்ட போட முடிஞ்சதுன்னா, நாங்கள் எங்கள் பெரியாரை தெரிஞ்சவங்க, பெரியார் எல்லாத்துலையும் போய் சேர விருப்பமான நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையும் பணம் கலெக்ட் பண்ணி இந்த குறைவான விலையில் கொண்டு வந்திருக்கோம்.
தந்தை பெரியார் நேரில் பேசுவது போல் இந்த புத்தகத்தில் கட்டுரைகள் தொகுக்கப்பட்டுள்ளதாக கூறும் கவிஞர் துரை சண்முகம் அனைத்து தரப்பினரும் இதை வாங்கி படிக்க வேண்டும் என்கிறார்.
இந்த நூலுடைய பதிப்பு என்ற வகையிலும் ஒரு சிறந்த கட்டமைப்போடும் ஆழமான கருத்துக்களை மிக எளிமையான வடிவத்தில் இன்றைய இளம் தலைமுறையினர் வாசிக்கும் அனுபவத்திற்கு நெருக்கமாக தொகுத்து கொடுத்திருப்பது இந்த நூலின் சிறப்பு.
பெண் விடுதலைக்காக போராடிய பெரியாரின் புத்தகத்தை ஆவலோடு வாங்கி செல்வதாக கூறும் ஜெயமாலா இந்த புத்தகத்தில் அனைத்து கட்டுரைகளும் தலைப்பு வாரியாக தரப்பட்டிருப்பது சிறப்பான ஒன்று என்கிறார்.
பெரியார் அந்த காலத்துல எப்படி இருக்காருன்றது யாருக்குமே தெரியாது, யாரும் பார்த்ததும் கிடையாது. ரொம்ப பழ வயசானவங்க மட்டும்தான் பார்த்திருக்காங்க. அவருடைய கொள்கைகள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்திருக்கும். ஆனா அவர் வந்து தமிழ் பெண்களுக்காக ரொம்பவே பாடுபட்டாரு. தமிழ் தீண்டாமை ஒழிக்கம், அந்த கோயிலுக்குள்ளெல்லாம் போக கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் வந்து பெரியார் வந்து கலைஞ்சாரு.
இந்த புத்தகத்தின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக புத்தக சந்தை துவங்கி ஆறே நாட்களில் இந்த புத்தகம் அதிவேகமாக விற்று தீர்ந்துவிட்டது.
எனினும் தேவையான புத்தகங்களுக்கு பதிப்பகம் ஏற்பாடு செய்யும் என நம்புவதாக கூறுகிறார் முகிலவன்.
நான் இன்னைக்கு வந்து புத்தக கண்காட்சி வந்திருக்கேன். இன்னைக்கு விடியல்ல வந்து நான் பெரியார் அன்றும் இன்றும் புத்தகம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். இன்னைக்கு அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா பெரியாருடைய போராட்ட வாழ்க்கையெல்லாம் வந்து எளிமையான நடையில வந்து கொடுத்துருக்காங்க. இளைஞ இன்றைய காலகட்டத்தில் வந்து இளைஞர்கள் அனைவரும் பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து மிகவும் அவசியமான ஒண்ணு.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தமிழகத்தின் தலைவிதியை மாற்றி எழுதிய பெரியார் என்னும் சமூக மருத்துவரின் தேவை இன்றும் இருக்கிறது என்பதையும் மக்களின் மனங்களில் பெரியார் பெருமதிப்புடன் நீடித்திருக்கிறார் என்பதையுமே இந்த நூலின் அதிவேக விற்பனை காட்டுகிறது.
மூடநம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி, பெண் விடுதலை என்று பல்வேறு கருத்துக்களை தொகுத்து வழங்கியிருக்கும் இந்த புத்தகம் ஒரு மிகப்பெரிய தகவல் களஞ்சியம். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து தரப்பினரும் வாங்கி படிக்க வேண்டும் என்பதே அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் ஜெயக்கண்ணனுடன் நெப்போலியன், நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.